துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான். எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி. இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி. எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
ஒரு சின்ன ஓய்வின் பிறகு பயணம் தொடரும் என்று அவர்கள் எல்லோரும் ஓய்ந்திருந்தார்கள். விநாயகம் துரியாவில் தொடர்பெடுத்து வன்னிக்கு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது பொட்டு அம்மான் தொடர்பில் வந்திருந்தார். ஊர்மனைகளுக்குள்ளால போனீங்கள் என்று சொன்னால் இளநீர், செவ்வரத்த பூக்கள் கிடைக்கும். நீங்கள் ஊர்மனைகளை நோக்கி நடவுங்க என்றார் அம்மான். நாங்கள் திரும்பி வரவோ என்று கேட்ட விநாயகம் அந்த வார்த்தைகளை முடிக்க முன்னமே அம்மான் சொன்னார், தொடர்ந்து அலுவல ஒழுங்கு செய்யுங்கோ, டீம் கெதியில உங்கள்கிட்ட வந்து சேரும். திரும்பி போவோமா என்ற யோசனையும் அத்தோடு போய்விட்டது. அணிபொறுப்பான போராளிக்கு விநாயகம் சொன்னார், எங்கடா ஊர்மனை வருகுது, திரும்புகிற இடமெல்லாம் காடெல்லோ தெரியுது, இதுல எங்கடா இளநீரும் எங்களுக்கு செவ்வரத்த பூவும், பசியும் தாகமும் ஏதாவது ஒரு வழி பிறக்காதா என்ற எதிர்பார்ப்பும் தான் ஒவ்வொரு கண்ணிலும் தெரிந்ததை விநாயகம் உணர்ந்து கொண்டார்.
திருப்பி எடுத்து பொச கேட்டன், நான் வந்தது பிள்ளை ஒன்று.
ஆ ஆ
ஏண்டா மற்றவங்க எல்லாம் திருப்பி போட்டாங்க, நான் ஒரு நாலஞ்சு பேரை கூட்டி கொண்டு அங்க போய் உடனே ஓடிட்டான் பாவின்னு வைக்கக்கூடாது இல்லையா?
ஆ அது சரியோ.
நான் வந்தது புள்ளையம்மான்னு கேட்டான்.
ஆ
மச்சான் அதுக்கு சீறி பாஞ்சு இருக்கான்.
ஆ
அடுத்த கிழமை ஆட்கள் வந்துட்டாங்க, வேலையை பாருங்க.
ஆ ஆ நீங்கள் திரும்பி வார ஐடியா வைக்க வேண்டாம்.
அது அங்கே ஆட்களை தான் அனுப்பிடுவேன்.
ஆ ஆ.
நான் வரவே இல்லை, முடியவே இல்லை.
அது 9வது நாள். நடந்து நடந்து வவுனியாவை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு பகல் பொழுது. கொரவப்பத்தான வீதியை கடக்கும் தருணம் வவுனியாவில் நிற்கும் இவர்களது ஆட்களுக்கு தொடர்படுத்தி இவர்கள் சொன்னார்கள், ஆளுக்கு 2 பாசல் சாப்பாடு எடுத்து வைங்கோ, நாளைக்கு உங்களை சந்திப்போம். பசிதீர சோறும் உரைப்பு கறியும் சாப்பிட்டால் உற்சாகம் வரும். சொல்லிக்கொண்டே நடந்து கொரவப்பத்தான வீதியை அவதானமாக கவனித்து அதை கடந்தார்கள். 9வது நாள் முழுவதும் நடந்து 10வது நாள் விடிந்தது. அப்போது அவர்கள் ஆசிகுளத்தை அண்மித்திருந்தார்கள். தொடர்ந்து வெறும் காலுடன் நடந்து வந்தது. எழுத்தில் விவரிக்க முடியாது விநாயகத்தின் கால்கள் வலித்துக் கொண்டிருந்தது. அங்கங்கு முட்கள் குத்தி காலில் சிதல் கட்டியிருந்தது. ஒவ்வொரு அடியை வைக்கும் போதும் உயிர் போகும் வலி என்பதன் அர்த்தத்தை கால்கள் விளக்கிக் கொண்டிருந்தது. தொடர்ந்து நடக்க முடியவில்லை. விநாயகத்தின் நிலைமையை பார்த்த ஒரு போராளி, அண்ணன் எந்த சப்பாத்தை தாரன் நீங்க போட்டு நடவுங்கோ என்று தன்னுடைய சப்பாத்தை கழற்றி விநாயகத்துக்கு கொடுத்துவிட்டு அவன் வெறுங்காலோடு நடக்க தொடங்கியிருந்தான்.
அந்த போராளியின் சப்பாத்தை போட்டுக்கொண்டு நடக்க தொடங்க புதிய சிக்கல் தொடங்கியிருந்தது. ஏனெனில் அந்த சப்பாத்துக்கள் விநாயகத்தின் கால் அளவை விட பெரியதாக இருந்தமையால் சிதல் கட்டியிருந்த இடங்களில் அந்த முட்கள் நெரிக்க நெரிக்க மீண்டும் கால் அழுத்தம் அதிகமாகி புதிய காயங்களை உருவாக்கியது. தொடர்ந்து சப்பாத்துடன் நடப்பது மேலும் சிரமமாகவே இருந்தது. நடந்து கொண்டிருந்த போராளிகளை நிற்குமாறு கூப்பிட்டார் விநாயகம். நடந்து கொண்டவர்களை மறித்துவிட்டு நிலத்தில் தான் குந்தியிருந்து சொக்ஸை கழற்றி வெளியே வந்த முட்களை அகற்றிய போதும் வலி குறையவே இல்லை. அந்த வலியோடும் பசியோடும் நடந்து 10வது நாள் விடிந்து 10வது நாள் கொஞ்சம் உற்சாகமும் நம்பிக்கையும் அவர்களுக்கு பிறந்தது.
10 நாட்கள் உணவு இல்லாமல் பிஞ்சு விளாங்காயம் கடிச்சு சேத்துக்குள்ள இருந்த ஒரு எருமையை சுட்டுத்தான் 10 நாளும் ஒரு எருமையை சுட்டுத்தான் சாப்பிட்டது சாப்பாடு. 10 நாள் வரைக்கும் நந்திக்கடலில் இருந்து வவுனியா ஆச்சிகுளம் வரைக்கும் நடந்தோம். 10 நாளாக சாப்பாடு இல்லாமல்.
முதல் நாள் அறிவித்தபடி ஆளுக்கு 2 வாசல் சாப்பாடு சாப்பிடலாம், சேற்று வாசனைகள் இல்லாத ஒரு இடத்தில் நல்ல நித்திர கொள்ளலாம் என்ற ஆர்வம் அவர்களை தொடர்ந்து நடக்க வைத்தது. அப்படியே நடந்து அவர்கள் தங்களின் ஆட்களை சந்திக்க அன்று இருட்டிவிட்டது. போன கையோடு சாப்பாட்டைத்தான் கேட்டார்கள். இதோ எடுத்து வர ஆக்கள் போயிட்டாங்கள் என்று சொல்லப்பட்டது. புட்டும் கோழிக்கறியும் அவர்கள் கொண்டு வருவார்கள் என்றும் அங்கு சொல்லப்பட்ட போது நாக்கில் கோழிக்கறியும் புட்டும் சுவைத்தது. சாப்பாடு எடுக்க போனவர்களில் ஒருவன் திரும்ப ஓடி வந்தான். ஓடி வந்தவன் சொன்னான், கூடச் சென்ற ஒருவனை பாம்பு கடித்து விட்டதாக அவன் எழும்பாமல் கிடக்கின்றான். சிறுவயதில் கேட்ட கதை ஒன்றுதான் அப்போது ஞாபகத்தில் வந்து போனது. பாம்பு கடித்து உயிராபத்தில் ஒருவன் கிடக்க சாப்பாடு எப்ப வரும் என்று கேட்க மனசு வரவில்லை. பாம்பு கடித்தவனை கொண்டு வந்து அவனுக்கு வைத்தியம் தொடங்கியிருந்தது. இரவு 2 மணிக்கு அவர்கள் கேட்டது போல ஆளுக்கு 2 வாசல் கொண்டு வந்து கொடுத்தார்கள். மிச்சம் விடாமல் 2 வாசல்களையும் ஒவ்வொருவரும் சாப்பிட்டு முடித்த போது ஏற்பட்ட மன அமைதியை சொற்களால் வடிக்க முடியவில்லை. அவ்வளவு நிறைவாக இருந்தது அவர்களுக்கு. அந்த சாப்பாட்டை நிறைவாக சாப்பிட்டுவிட்டு உறங்க போகும்போது ஒருவன் சொன்னான், நாளைக்கு இருக்கிற ஆமையையும் உடும்பையும் அடித்து சாப்பிடுவோம். 2 வேளை சாப்பாடு அந்த உடும்பும் ஆமையும் எங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு அவர்கள் உறங்கி போனார்கள். 11ஆம் நாள் பகல் 2 போராளிகள் ஆமையை உடைக்க 2 பேர் உடும்பை சமைக்கவும் அவர்கள் ஆரவாரமானார்கள். கொண்டு சென்றிருந்த பைகளை உடைத்து மேற்கொண்டு பாவிக்க வைத்திருந்த தொலைபேசியை எடுத்து அதற்கு சிம் கார்டை கொழுவிய விநாயகம் காட்டின் எல்லை பகுதியை அண்டி வளர்ந்திருந்த நாயுண்ணி பற்றைக்கு கிட்ட சென்று தொலைபேசப் போவதாக அவர்களுக்கு சொன்னார்.
ஒரு போராளி விநாயகம் நின்ற இடத்திலிருந்து 5 மீட்டர் தூரத்தில் LMG துப்பாக்கியுடன் அவன் நின்றான். விநாயகம் தொலைபேசிக் கொண்டிருக்க திடீரென நெஞ்சுக்கு மேல் சிவப்பும் வெள்ளையும் கலந்த டிஷர்ட் அணிந்த 2 தலைகள் தெரிந்தன. அவர்கள் கைகளில் இருந்த துப்பாக்கிகள் இவர்களை நோக்கி உயர்ந்தன. விநாயகம் தலையை குனிய அருகே LMG ஆயுதத்துடன் நின்ற போராளி அவர்களை நோக்கி தாக்கத் தொடங்கினான். அந்த தாக்குதல் தொடங்கி சில நிமிடங்களில் 50க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளிலிருந்து ரவைகள் இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மீண்டும் 5 கிலோமீட்டர் தூரம் காட்டுக்குள் பின்னோக்கி ஓடத் தொடங்கினார்கள். சமைக்க தொடங்கிய ஆமையும் உடும்பும் அந்த இடத்திலேயே கிடக்க அவர்கள் ஒவ்வொருவரும் வைத்திருந்த சிறிய முதுகு பைகளையும் அப்படியே விட்டுவிட்டு ஓடத் தொடங்கிய போது விநாயகம் கொண்டு வந்த முக்கிய ஆவணங்களின் பையும் அங்கே விடுபட்டு போனது அப்போதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. எங்கடா அந்த பை என்று தன் உதவியாளரை கேட்டபோது அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு நடுவே திரும்ப ஓடிப்போய் அந்த பையையும் தூக்கி கொண்டு அந்த போராளி மின்னல் வேகத்தில் வந்து சேர்ந்தான். தொடர்ந்து ஓடி மீண்டும் அடர்காட்டை அடைந்தார்கள். அண்ணன், நாங்கள் 2 நாளைக்கு அசுமாத்தம் ஒன்றும் காட்டாம இங்கதான் கிடக்க வேணும். 2 நாள் கழிச்சு யோசிப்போம். இந்த பக்கம் எப்படியும் அவங்க நிற்பாங்க. போனமுண்டா ஒருத்தரும் தப்பேலாது. அந்த காட்டுப்பகுதியிலேயே அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடன் வந்த பாலன் என்ற போராளி அவர்களுக்கு தண்ணீர் எடுத்து வருவதாக சென்றான். சென்ற பாலன் திரும்பி வரவில்லை. அவன் இராணுவத்திடம் சரணடைந்து விட்டதாக தகவல் இவர்களுக்கு கிடைத்தது. 8 பேராக வந்தவர்களில் வழிகாட்டியும் பாலனும் இல்லை. மிச்சம் 6 பேர் தான் மிஞ்சியிருந்தார்கள். 14ஆம் நாள் காட்டிலிருந்து வெளியேறி வவுனியா நகரை அண்டிய ஓரிடத்தை அவர்கள் அடைந்தார்கள். கை கால்கள் முகமெல்லாம் காட்டில் ஓடிய ஓட்டத்தில் முட்கள் குத்தி கிழித்து காயங்களாகியிருந்தது. உள்ளங்கால்கள் சிதல் கட்டி புண்களாகியிருந்தது. வலி தாங்க முடியாதிருந்தது. வவுனியா நகரில் இருந்த ஆதரவாளர் வீடொன்றிற்கு தொடர்படுத்து அங்கே விநாயகம் சென்றார். அங்கே 2 பேர் அவரது கால்களில் இருந்த அந்த முட்களை எல்லாம் ஒவ்வொன்றாய் எடுத்தார்கள். முட்கள் எடுத்த இடங்களிலெல்லாம் மண்ணெண்ணெயை துணியில் போட்டு மெல்ல மெல்ல உறைஞ்சி உறைஞ்சி ஒத்தடம் கொடுக்கப்பட்டது. 19வது நாள் முட்கள் கிழிந்த காயங்கள் மண்ணெண்ணெய் வைத்தியமும் அதன் பலனாக கால்கள் கொஞ்சம் ஆறி அது நடக்கக்கூடிய நிலைமையில் இருந்தது.
பெருமையில் எங்களின் தலை நிமிரும் அந்த பெருமையின் வெளிவரா வேறிவனே, வியந்து போய் உலகமே விழி விரிக்கும் இவன் இதயமோ பிரிந்தவர் உருகும். பகை வீட்டின் முகவரிகள் முளையில் பொசுக்கும் தீப்பொறியே, முகவர்கள் முகக்குறிகள் புரிந்து நடக்கும் கூர்மதியே.